அதன் கட்டுப்பாட்டையும் பார்த்தோம். நான் முதலில் பாரதத்தின் வீரம் மிகுந்த படைகளுக்கும் ஆயுதம் தாங்கிய சேனைகளுக்கும் நமது உளவுத்துறையினருக்கும் நமது விஞ்ஞானிகளுக்கும் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் தரப்பிலிருந்தும் வணக்கம் செலுத்த விரும்புகிறேன். நம்முடைய வீரம் மிகுந்த இராணுவ வீரர்கள் ஆபரேஷன் சிந்தூரின் இலக்குகளை அடைவதற்காக எல்லையில்லாத வீரத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். நான் அவர்களது வீரத்திற்கும் துணிச்சலுக்கும் பராக்கிரமத்திற்கும் வணக்கம் செலுத்துகிறேன். நாட்டின் ஒவ்வொரு அன்னைக்கும் ஒவ்வொரு சகோதரிக்கும் மற்றும் ஒவ்வொரு மகளுக்கும் இந்த பராக்கிரமத்தை சமர்ப்பிக்கிறேன். நண்பர்களே, ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காமில் தீவிரவாதிகள் காட்டிய அந்த காட்டுமிராண்டித்தனம் நம் நாட்டையும் உலகையும் அதிர்ச்சி அடைய வைத்தது. விடுமுறை காலத்தை கழிக்க வந்த குற்றமற்ற அப்பாவி குடிமகன்களை அவர்களது மதம் என்ன என்று கேட்டு அவர்களது குடும்பத்திற்கு முன்னே, அவர்களது குழந்தைகளுக்கு முன்னே இரக்கமில்லாமல் கொன்றனர். இது தீவிரவாதத்தின் மிகவும் வெறுக்கத்தக்க முகமாகும். இது கொடூரம் மிகுந்தது. இந்த நாட்டின் சமநோக்கினை உடைப்பதற்கு முயற்சி செய்யப்பட்டது. எனக்கு தனிப்பட்ட முறையில் இது மிகுந்த வேதனையை தந்தது. இந்த தீவிரவாத தாக்குதலுக்கு பிறகு முழு நாடும், ஒவ்வொரு குடிமகனும், ஒவ்வொரு சமூகமும், ஒவ்வொரு வர்க்கமும், ஒவ்வொரு அரசியல் கட்சியும் ஒரே குரலில் தீவிரவாதத்திற்கு எதிராக கடுமையான பதில் நடவடிக்கை எடுக்க அறிவுறுத்தின. நாங்கள் தீவிரவாதிகளை மண்ணோடு மண்ணாக்க இந்திய படைகளுக்கு முழு அனுமதி கொடுத்தோம். இன்று ஒவ்வொரு தீவிரவாதியும் தீவிரவாதத்தினால் ஏற்படும் தொல்லையை புரிந்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது நமது சகோதரிகள், மகள்கள் நெற்றியில் உள்ள குங்குமத்தை அழிப்பதற்கான அந்த செயலின் பிரதிபலன் என்னவாக இருக்கும் என்று அவர்கள் புரிந்து கொண்டிருப்பார்கள். நண்பர்களே, ஆபரேஷன் சிந்தூர் ஒரு பெயர் மட்டுமல்ல, இந்த நாட்டின் கோடி கோடி மக்களின் எண்ணங்களின் ஒரு பிரதிபலிப்பு. ஆபரேஷன் சிந்தூரின் நியாயத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு உறுதிமொழி. மே ஆறாம் தேதி இரவு, மே ஏழாம் தேதி காலை இந்த முழு உலகமும் அந்த உறுதியின் முடிவு என்ன என்பதை கண்டார்கள்.
இந்தியாவின் இராணுவம் பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்களின் மீது, அவர்களுடைய பயிற்சி மையங்கள் மீது சரியாக தாக்குதல் நடத்தினார்கள். தீவிரவாதிகள் தங்களுடைய கனவில் கூட பாரதம் இத்தகைய முடிவு எடுக்கும் என்று யோசித்திருக்க மாட்டார்கள். ஆனால் நாடு ஒன்றிணைந்து செயல்பட்ட போது நாடுதான் முதலில் என்ற எண்ணம் நிரம்பி வழிந்து நாட்டின் நலனே முதலில் என்ற எண்ணம் ஏற்பட்டது. அடிப்படையான முடிவு எடுக்கும் போது அது சரியான முடிவுகளை கொண்டு வந்து தருகிறது. பாகிஸ்தானின் தீவிரவாத முகாம்களின் மீது பாரதம் ஏவுகணைகளின் மூலம் தாக்குதல் நடத்திய போது, பாரதம் ட்ரோன்கள் மூலமாக தாக்குதல் நடத்திய போது தீவிரவாத குழுக்களின் கட்டிடங்கள் மட்டுமல்ல, அவற்றின் நம்பிக்கையும் தவிடுபொடியானது. பகவல்பூர் மற்றும் முரிதுகே போன்ற தீவிரவாதிகளின் வாழ்விடங்கள் உலக தீவிரவாதிகளின் பல்கலைக்கழகமாக விளங்கியது. உலகில் மிகப்பெரிய தீவிரவாத தாக்குதல் எங்கேயாவது நடந்தால் செப்டம்பர் பதினொன்றாம் தேதி அமெரிக்காவில் நடந்த தாக்குதலாக இருக்கட்டும், லண்டன் பாதாள ரயில் தாக்குதலாக இருக்கட்டும், அல்லது பாரதத்தில் பல ஆண்டுகளாக நடந்த பெரிய பெரிய தீவிரவாத தாக்குதலாக இருக்கட்டும், இவற்றின் தொடர்பு எப்படியாவது இந்த தீவிரவாத முகாம்களோடு இணைந்திருந்தது. தீவிரவாதிகள் நமது சகோதரிகளின் நெற்றி குங்குமத்தை அழித்தனர். இதனால் பாரதம் தீவிரவாதத்தின் தலைமை பீடத்தை இப்போது அழித்திருக்கிறது. பாரதத்தின் இந்த தாக்குதல்களில் நூற்றுக்கும் அதிகமான கொடுமையான தீவிரவாதிகள் இறந்திருக்கிறார்கள். தீவிரவாதத்தின் பல கிளைகள் கடந்த இருபத்தைந்து முப்பது ஆண்டுகளாக வெளிப்படையாக பாகிஸ்தானில் உலாவி வருகிறார்கள். இவர்கள் இந்தியாவிற்கு எதிராக தாக்குதல்களை நடத்தி வந்தார்கள். அவர்களை பாரதம் ஒரே அடியில் அழித்துவிட்டது. நண்பர்களே, பாரதத்தின் இந்த நடவடிக்கையின் மூலம் பாகிஸ்தான் மிகப்பெரிய நிராசையில் வீழ்ந்துவிட்டது. தோல்வி மனப்பான்மையில் வீழ்ந்துவிட்டது. நிலை குலைந்து போய்விட்டது. இந்த நிலை குலைவின் காரணமாக பாகிஸ்தான் மற்றும் ஒரு அசட்டுத்தனமான நடவடிக்கை எடுத்தது. தீவிரவாதத்தின் மீது பாரதத்தின் நடவடிக்கைகளுக்கு துணை போவதை விட்டுவிட்டு பாகிஸ்தான் பாரதத்தின் மீது தாக்குதல் நடத்தியது. பாகிஸ்தான் நமது பள்ளிகள், கல்லூரிகள், குருத்வாராக்கள், கோவில்கள், சாமானிய குடிமக்களின் வீடுகளை குறியாக கொண்டு தாக்குதலை நடத்தியது. பாகிஸ்தான் நம்முடைய இராணுவ முகாம்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தியது. ஆனால் இதில் கூட பாகிஸ்தானின் முகத்திரை கிழிக்கப்பட்டது. பாகிஸ்தானின் ட்ரோன்கள், ஏவுகணைகள் ஆகியவை பாரதத்தின் முன்னே செயல் இழந்து போனதை உலகம் கண்டது. இந்தியாவின் பலம் வாய்ந்த பாதுகாப்பு கட்டுமானங்கள் அவற்றை வானிலேயே தடுத்து அழித்தன. பாகிஸ்தான் எல்லை பகுதியில் தாக்குதல் நடத்த தயாராக இருந்தது. ஆனால் பாரதம் பாகிஸ்தானின் மையப்பகுதியில் தாக்குதல் நடத்தியது. பாரதத்தின் ட்ரோன்கள், ஏவுகணைகள் சரியாக தாக்குதலை நடத்தின. பாகிஸ்தானின் விமானப்படையின் ஏர்பஸ் விமானங்களுக்கு சேதம் ஏற்படுத்தினோம். இந்த விமானங்கள் மீது பாகிஸ்தானுக்கு மிகுந்த கர்வம் இருந்தது. பாரதம் முதல் மூன்று நாட்களில் பாகிஸ்தானில் ஏற்படுத்திய அழிவுகள் எப்படிப்பட்டவை என்பது இதுவரை யாருக்கும் தெரியாது. எனவே பாரதத்தின் தாக்குதல் செயல்பாடுகளுக்கு பிறகு பாகிஸ்தான் தப்பிப்பதற்கான வழிமுறைகளை தேடத் துவங்கியது. பாகிஸ்தான் உலகம் முழுவதிலும் இந்த தாக்குதலை குறைப்பதற்கான வழிமுறைகளை செய்யுங்கள் என வேண்டியது. மேலும் முற்றிலுமாகிய அடி வாங்கிய பின்னர் மே பத்தாம் தேதி மதியத்திற்கு மேல் ஒரு கட்டாயத்தின் காரணமாக பாகிஸ்தான் இராணுவ தளபதி நம்முடைய இராணுவ தளபதியோடு தொடர்பு கொண்டார். அதுவரை நாம் தீவிரவாத கட்டமைப்புகளை மிகப்பெரிய அளவில் அழித்து விட்டோம். தீவிரவாதிகளை சாவின் எல்லைக்கு கொண்டு சென்றோம். பாகிஸ்தான் தன் நெஞ்சத்தில் மறைத்து வைத்திருந்த தீவிரவாத முகாம்களை நாம் அழித்து விட்டோம். இதனால் பாகிஸ்தானிலிருந்து பெரிய அழுகுரல் கேட்கத் தொடங்கியது.
பாகிஸ்தான் தரப்பிலிருந்து இது சொல்லப்பட்ட போது, அதாவது அவர்களது தரப்பிலிருந்து தீவிரவாத தாக்குதலோ அல்லது இராணுவத்தின் மூலம் அசட்டுத்தனமான தாக்குதல்களோ இனிமேல் இருக்காது என்று சொன்னபோது உடனே பாரதம் அதை பற்றி யோசனை செய்தது. நான் மீண்டும் சொல்லுகிறேன், பாகிஸ்தானின் தீவிரவாத இராணுவ முகாம்கள் மீது எங்களுடைய பதிலடி நடவடிக்கைகள் இப்போது சிறிது காலத்திற்கு நிறுத்தப்பட்டிருக்கிறது. வருகிற நாட்களில் பாகிஸ்தானின் ஒவ்வொரு நடவடிக்கையையும் நாங்கள் தீவிரமாக கண்காணிப்போம். அது எந்த மாதிரியான வழிமுறைகளை பின்பற்றுகிறது என்பதை பார்ப்போம். நண்பர்களே, பாரதத்தின் மூன்று படைகளும், நம்முடைய விமானப்படை, நம்முடைய தரைப்படை, கடற்படை, நம்முடைய எல்லை பாதுகாப்பு படை, பாரதத்தின் துணை இராணுவப்படை அனைத்தும் எப்போதும் தயார் நிலையில் இருக்கின்றன. சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் மற்றும் வான்வழி தாக்குதலுக்கு பிறகு இப்போது ஆபரேஷன் சிந்தூர் பாரதத்தின் வழிமுறையாகிவிட்டது. ஆபரேஷன் சிந்தூர் தீவிரவாதத்திற்கு எதிராக ஒரு புதிய கோட்டை கிழித்துள்ளது. ஒரு புதிய அளவுகோல், ஒரு புதிய தரக்கட்டுப்பாடு உருவாகி இருக்கிறது. முதலில் பாரதத்தின் மீது தீவிரவாத தாக்குதல் நடந்தால் அதற்கு சரியான பதிலடி கொடுக்கப்படும். நாங்கள் எங்களுடைய வழிமுறையில் எங்களுடைய விதிமுறைகளுக்கு ஏற்ப பதிலடியை தருவோம். தீவிரவாதத்தின் வேர்கள் எங்கெல்லாம் இருக்கின்றனவோ அங்கெல்லாம் சென்று கடுமையான நடவடிக்கை எடுப்போம். இரண்டாவதாக, பாரதம் அணு ஆயுத தாக்குதல் என்ற மிரட்டலையெல்லாம் பொறுத்து கொள்ளாது. அணு ஆயுத தாக்குதல் என்கின்ற மிரட்டலோடு செயல்படுகின்ற தீவிரவாத முகாம்கள் மீது பாரதம் நிச்சயமாக நடவடிக்கை எடுக்கும். மூன்றாவதாக, தீவிரவாதத்தை ஆதரிக்கும் நாடு மற்றும் தீவிரவாத குழுக்கள் இவற்றை நாங்கள் வேறுபடுத்தி பார்க்கவில்லை. ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின் மூலம் உலகம் பாகிஸ்தானின் உண்மையான ரூபம் என்ன என்பதை பார்த்திருக்கிறது.
கொல்லப்பட்ட தீவிரவாதிகளின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்ட போது பாகிஸ்தான் இராணுவத்தின் மிகப்பெரிய அதிகாரிகள் அதில் கலந்து கொண்டனர். ஒரு நாட்டால் ஆதரிக்கப்படும் தீவிரவாதத்திற்கு இதைவிட பெரிய சாட்சி என்ன இருக்கிறது? நாங்கள் பாரதம் மற்றும் எங்களுடைய குடிமக்களுக்கு எந்த விதமான ஆபத்தும் ஏற்படாத வண்ணம் திடமான முடிவுகளை எடுப்போம். நண்பர்களே, யுத்த பூமியில் நாங்கள் ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானை தவிடு பொடியாக்கி இருக்கிறோம். மேலும் இந்த முறை ஆபரேஷன் சிந்தூர் ஒரு புதிய கோணத்தை சேர்த்திருக்கிறது. நாங்கள் பாலைவனங்கள், மலைகள் மீது எங்களுடைய திறமையை மிக பிரமாதமாக வெளிப்படுத்தி இருக்கிறோம். மேலும் நியூ ஏஜ் வார் பேரில் எங்களது திறமையை காண்பித்திருக்கிறோம். இந்த ஆபரேஷனின் மூலமாக நம்முடைய இந்தியாவிலேயே தயாரிப்போம் முறையில் தயாரிக்கப்பட்ட ஆயுதங்களின் திறமை உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இருபத்தோராம் நூற்றாண்டின் போர் முறைகளில் இந்தியாவின் போர்க்கருவிகள் எப்படி இருக்கின்றன என்பதை இன்று உலகம் பார்த்து கொண்டிருக்கிறது. நண்பர்களே, இந்த மாதிரியான தீவிரவாதத்திற்கு எதிராக நாம் எப்போதும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். நம்முடைய ஒற்றுமை நம்முடைய மிகப்பெரிய சக்தியாகும். உண்மையில் இந்த யுகம் போருக்கானது அல்ல. ஆனால் இந்த யுகம் தீவிரவாதத்திற்கானதும் அல்ல. தீவிரவாதத்திற்கு எதிரான ஜீரோ டாலரன்ஸ் ஒரு நல்ல உலகத்திற்கு உறுதியளிக்கிறது. நண்பர்களே, பாகிஸ்தானின் இராணுவம், பாகிஸ்தானின் ஆட்சி எந்த வகையில் தீவிரவாதத்திற்கு துணை போகின்றதோ அது ஒரு நாள் பாகிஸ்தானை முடிவுக்கு கொண்டு வரும். பாகிஸ்தான் தப்பிக்க வேண்டுமென்றால் தம் நாட்டில் உள்ள தீவிரவாத கட்டமைப்புகளை சுத்தப்படுத்த வேண்டும். இதைத் தவிர அமைதிக்கு வேறு வழியே இல்லை. பாரதத்தின் நிலைப்பாடு மிகவும் தெளிவானது. தீவிரவாதமும் அமைதி பேச்சுவார்த்தையும் ஒருங்கே செல்லவியலாது.
தீவிரவாதமும் வாணிகமும் ஒருங்கே செல்லவியலாது. மேலும் தண்ணீரும் இரத்தமும் ஒரு சேர பாய முடியாது. நான் இன்று உலக சமுதாயத்திற்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். எங்களுடைய அறிவிக்கப்பட்ட நீதி என்னவென்றால், பாகிஸ்தானுடன் ஒருவேளை பேச்சுவார்த்தை நடந்தால் அது தீவிரவாதம் பற்றித்தான் இருக்கும். ஒருவேளை பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடந்தால் அது பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு செய்திருக்கும் காஷ்மீரை பற்றியதாகவே இருக்கும். அன்புக்குரிய நாட்டு மக்களே, இன்று புத்த பூர்ணிமா. பகவான் புத்தர் நமக்கு அமைதியின் பாதையை காட்டியிருக்கிறார். அமைதியின் பாதை பலத்தோடுதான் செல்கிறது. மனித குலம் அமைதி மற்றும் வளர்ச்சியின் பாதையில் நடக்க வேண்டும். ஒவ்வொரு பாரதவாசியும் அமைதியோடு வாழ வேண்டும். வளர்ச்சியடைந்த பாரதம் என்கின்ற நம்முடைய கனவு நிறைவேற வேண்டும். இதற்காக பாரதம் சக்திசாலி நாடாக இருக்க வேண்டியது அவசியம். மேலும் தேவை ஏற்படும் போது இந்த சக்தியை நாம் பயன்படுத்த வேண்டும். மேலும் கடந்த சில நாட்களில் பாரதம் இதைத்தான் செய்திருக்கிறது. நான் மீண்டும் ஒருமுறை பாரதத்தின் இராணுவம் மற்றும் ஆயுதப் படைகளுக்கு வணக்கம் செலுத்துகிறேன். இந்த பாரத குடிமக்களின் நம்பிக்கைக்கும் ஒற்றுமைக்கும் வணக்கம் செலுத்துகிறேன். நன்றி. பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய்.